இத்தாலியன் கடற்பரப்பிற்கு அருகில் படகு கவிழ்ந்ததில் 40க்கும் மேற்பட்ட குடியேற்றவாசிகள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. 44 பேர் பயணம் செய்த நிலையில் 3 நாள் கடலில் தவித்த 11 வயது சிறுமி மாத்திரம் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும், படகு கவிழ்ந்ததில் அவர் ஒருவர் மாத்திரமே உயிர் பிழைத்திருக்க வேண்டும் என்றும் ஏனைய 44 பேரும் உயிரிழந்திருக்க வேண்டும் என கருதுவதாக கொம்பாஸ் கலெக்டிவ் என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. கொம்பாஸ் கலெக்டிவ் என்ற அமைப்பு மத்திய தரை கடலில் புலம்பெயர் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு உதவி வருகின்றது. இந்த குழுவின் கப்பல் புதன்கிழமை அதிகாலை 2:20 மணியளவில் சிறுமியின் அபாய குரலை செவிமடுத்தது என தெரிவித்துள்ள மீட்பு பணியாளர்கள் இன்னொரு மீட்பு முயற்சிக்கு செல்லும் போதே சிறுமியின் அலறல் கேட்டதாக தெரிவித்துள்ளனர். சியாரோ லியோனைச் சேர்ந்த 11 வயது சிறுமி உயிர்காப்பு அங்கிகளுடன் 3 நாள் கடலில் மிதந்திருக்கின்றாள் என கொம்பாஸ் கலெக்டிவ் தெரிவித்துள்ளது. அந்த சிறுமி காப்பாற்றப்படுவதை காண்பிக்கும் படங்களையும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. அந்த சிறுமி 12 மணித்தியாலங்கள் கடலில் தத்தளித்துள்ளார் என அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய மருத்துவர் தெரிவித்துள்ளார். உலோக படகு துனிசியாவிலிருந்து புறப்பட்டது என தெரிவித்துள்ள சிறுமி கடும் புயலில் சிக்கியதாகவும் 11 அடி உயர அலைகள் காரணமாக படகு புறப்பட்ட சில நிமிடத்திலேயே கவிழ்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார். படகு கவிழ்ந்ததில் தன்னுடன் வேறு இருவரும் கடலில் தத்தளித்ததாகவும் எனினும் அவர்களை பின்னர் காணவில்லை எனவும் கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.